இந்த பவழம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது, நமக்கு எப்படிலாம் பயன்பாட்டில் வச்சுக்கிட்டோம்னா எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பவழம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறது அந்த ஒரு சகப்பு கலரில் இருக்கும்னு. மஞ்சள் பவழமும் இருக்குது, வெள்ளை பவழம் இருக்குது. இந்த சகப்பு பவழங்கிறது அதிகமாக இருக்குது. சரி, இந்த பவழம் வந்து ராசிப்படி தானே போடணும், இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் இந்தந்த ரத்தனங்கள்னு பிரித்து வச்சுருக்காங்களே அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உண்மை. ஆனால் பவழங்களுக்கு கௌரவம் பலமாக இருக்கணும், யோகமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல நமக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கணும், பதவி சம்பந்தமான உயர்வு கிடைக்கணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா பவழம். இந்த பவழம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது, நமக்கு எப்படிலாம் பயன்பாட்டில் வச்சுக்கிட்டோம்னா எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பவழம் அப்படிங்கிறதே ஒரு கௌரவமான சொல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த பவழம் எங்கேருந்து கிடைக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்குவோம். கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ரெண்டு அபூர்வ பொருள், நிறைய அபூர்வ பொருட்கள் கிடைக்குது. அதில் நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுறதுல ரெண்டு. ஒன்று முத்து, கடல்லேருந்து கிடைக்கிறது, இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. ரெண்டாவது பவழம். முத்து ஒரு சிற்பிக்குள்ளே உருவாகி கரு மாதிரி நமக்கு உருவாகி வர்றது. பவழம்ங்கிறது அது ஒரு பாறை, ஒரு கொடி பாறைன்னு சொல்லுவாங்க, அதுதான் பவழம். பவழம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறது அந்த ஒரு சகப்பு கலரில் இருக்கும்னு. மஞ்சள் பவழமும் இருக்குது, வெள்ளை பவழம் இருக்குது. அந்த சகப்பு பவழங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியது. இது மிக கௌரவத்தை தரக்கூடிய ஒரு கடல் பொருள், விலையும் அதிகமானது. நிறைய வெரைட்டி இருக்குது, அதோடைய தரம்படி இருக்குது. இந்த பவழம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வழங்கும்? முதல்ல நமக்கு ஒரு கௌரவம் வேணும், நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஒரு கௌரவம் இருக்கணும், இல்லை நம்ம சொசைட்டியில் ஒரு கௌரவம் இருக்கணும், இல்லை எங்கேயோ நமக்கு ஒரு கௌரவமான ஒரு நிலை வேணும் அப்படின்னா நீங்கள் பவழம் வச்சுருக்கணும் கையில். சரி, இந்த பவழம் வந்து ராசிப்படி தானே போடணும், இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் இந்தந்த ரத்தனங்கள்னு பிரித்து வச்சுருக்காங்களே அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உண்மை. ஆனால் பவழத்துக்கும் முத்துக்கும் அது கிடையாது. யார் வேணாலும் பவழம் வச்சுக்கலாம். இதே வந்து மற்ற ரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, மற்ற நவரத்தினங்கள் அதுக்கு கணக்கு இருக்குது. ஆனால் முத்துக்கும் பவழுக்கும் மட்டும் அது கிடையாது. ஏன்னா முத்துவை பற்றி நான் ஏற்கனவே பேசிட்டேன். கடல் முத்துடைய தன்மை என்ன, அதோடைய பலம் என்ன, பவர் என்ன, அது ஏன் அந்த பேரை அதிகமாக எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, முத்து அப்படின்னு ஏன் பேர் வைக்கிறாங்க நிறைய பேருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் அதை பற்றி பேசியிருக்கேன். ஆனால் பவழம் அப்படின்றது வந்து அதே கடலில் கிடைக்கக்கூடிய இன்னொரு ஒரு வகையான ஒரு பொருள் தான். இது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, கௌரவம். இந்த கௌரவம் வேணும் அப்படின்னா நீங்கள் பவழத்தை வாங்கி நம்ம வச்சுக்கலாம். அது வந்து ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. பொதுவாக ஒரு சில திருமணமான பெண்கள் சில குடும்ப வழக்கத்துக்கு பவழமும் திருமாங்கல்யத்தில் கோத்திருப்பாங்க, முத்தும் கோத்திருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒரு சில குடும்ப வழக்கங்கள் தான் பவழத்தை கோத்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை. பவழம் எப்போதும் யாரு வேணாலும் கோத்துக்கலாம் திருமாங்கல்யத்தில். உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறத விட கௌரவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரத்தன கம்பள விரிப்பு மரியாதைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ரத்தன கம்பள விரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பவழ யோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரே அடிப்படை கிழவது பவழ யோகம் அப்படின்னுவாங்க. அந்த பவழ கொடின்னு சொல்லப்படுறதுக்கு வீட்டுங்களில் அந்த பவழக்கொடின்னு பேர் வைக்கிறது வழக்கம் பெண்களுக்கு. ஏன் அப்படின்னா, முத்துக்கு சொன்ன ஒரு முத்துக்கள் பற்றி பேசியிருக்கேன் இல்லையா, அதுலேயும் இது மாதிரிலாம் எப்படின்ட்டு இந்த பவழக்கொடி ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, இதே தான். நமக்கு நல்ல ரொம்ப தாழ்ந்து இருக்கக்கூடிய நம்ம நல்லா மேலே வரணும், மேலும் வளரணும், அதிர்ஷ்டங்கள் வரணும்னா அந்த பெண்களுக்கு பவழக்கொடின்னு பேர் வைக்கிற பழக்கம் உண்டு. அப்போல்லாம் எல்லா பேருக்குமே அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. ஆனால் அது ஒரு சென்டிமெண்ட்டாக வைக்கிறது உண்டு. யாராவது பவழக்கொடின்னு உங்களுக்கு எதனா ஒரு பேர் தெரியும், எனக்கு பவழக்கொடின்னு ஒரு பொண்ணை தெரியும், இல்லை பவழக்கொடியே எனக்கே பேர் அதுதானாலும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்கலாம். ஏன்னா இந்த பவழக்கொடி அப்படிங்கிறதுக்கு ஒரு 8 ரகமான விஷயங்களை கணக்கிட்டு தான் அந்த பேரை வைப்பாங்க. அப்படிலாம் நிறைய பேருக்கு தெரியாது. பவழக்கொடின்னு வச்சு நல்லா இருக்குன்னு சொல்லி வச்சவங்களும் இருக்காங்க. இந்த 8 ரகமான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சவங்களும் இருக்கிறாங்க. பவழக்கொடி அப்படின்னா அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தை வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு உண்டு. ஏன்னா வாரிசுகளுக்கு வாரிசு நிறைய வேணும் அப்படின்னாலும் பவழக்கொடின்னு பேர் வைப்பாங்க. முதல் பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் பவழக்கொடி, அப்படி கொடி மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பெண் நிறைய குழந்தைகள் வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த வாக்கியத்தை பயன்படுத்துறது ஒன்று. நிறைய சொல்லலாம் அதை பற்றி. உங்களுக்கு கௌரவம் பலமாக இருக்கணும், யோகமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல நமக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கணும், பதவி சம்பந்தமான உயர்வு கிடைக்கணும், படிப்பு சம்பந்தமான உயர்வு கிடைக்கணும், நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தனித்தன்மையாக தெரியணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் பவழமே சிறப்பு. இந்த பவழத்தை வாங்கி ஒன்றும் நீங்கள் டாலர் மாதிரி போட்டுக்கலாம். பெண்களாக இருந்தால் திருமாங்கல்யத்தில் கோத்துக்கலாம். கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் டாலரில் போட்டுக்கலாம். இல்லைன்னா மோதிரமாக செய்து போட்டுக்கலாம். இல்லை இதெல்லாமே எதுவுமே பண்ண முடியாதுன்னா வாங்கி நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டால் சிறப்பு. இன்னொன்று, நம்மளை நல்லா உயர்த்தி காட்டணும், நம்ம நல்ல உயர்ந்த நிலைமைக்கு போகணும், நமக்கு எல்லா இடத்துலையும் மரியாதைகள் இருக்கணும் அப்படின்னா அந்த பவழத்தை வாங்கி தானமாக கொடுக்கலாம். நீங்கள் யாருக்காவது இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை இப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கிஃப்டாக பவழக்கல்லை கொடுக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா அதில் பவழத்தை வாங்கி ஒன்று கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்மளை உயர்த்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க அதை பூஜையில் வச்சுக்குவாங்க, இல்லைன்னா பீரோவில் வச்சுக்குவாங்க, இல்லை மோதிரம் செய்யணும் மோதிரம் செய்துக்குவாங்க. இந்த மாதிரி எதுக்காவது பயன்பாட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா அது அப்படியே நிலைச்சி இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். நம்மளுடைய கௌரவங்கள் சுற்றி வளரும். இந்த மாதிரி பவழங்கள் இன்னும் என்னென்ன பண்ணலான்னு பார்க்குறேன். இந்த பவழத்தை வாங்கி சுத்தி பண்ணணும். முதல்ல யாரு நீங்கள் பவழம் வாங்கினாலும், எப்போ வாங்கினாலும், எதுக்கு வாங்கினாலும் அதை என்ன பண்ணணும்னா முதல்ல பாலில் கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பவழ சுத்தின்னு சொல்லப்படுற எலுமிச்சம்பழம் சாறில் போட்டு இப்படி ஒரு 3 அலசு அலசி எடுக்கணும். அது பவழ சுத்தி எலுமிச்சம்பழத்தில் தான் பண்ணணும். அதை பண்ணி எடுத்து நீங்கள் திரும்பியும் தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பி எடுத்து பயன்பாட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா தோஷம் இருக்காது. ஏன்னா எல்லா ரத்தினங்களுக்கும் தோஷம் உண்டு, ரத்தின தோஷம்னு உண்டு. அந்த ரத்தின தோஷம் இந்த பவழத்துக்கும் உண்டு. அதனால தான் இதை வந்து இந்த மாதிரி சுத்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பவழ தோஷம் வராது. அப்போ அந்த பவழம் நமக்கு நல்லா நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே நான் வந்து பவழம் திருமாங்கல்யத்தில் போட்டிருக்கிறேன், இல்லை பவழம் மோதிரம் போட்டிருக்கேன், இல்லை பவழத்தினால இந்த டாலர் போட்டிருக்கிறேன் அப்படின்னா அவங்க கூட என்ன பண்ணணும்னா அதை எடுத்து இந்த மாதிரி பாலில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதில் ஒரு 2-3 வாட்டி இப்படி நல்லா அலசிட்டு அப்புறம் தண்ணியில் அலம்பி நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். பன்னீரில் அலம்பணும். இது பவழத்துக்கான தோஷ சாந்திக்கான ஒரு வழிமுறை. இந்த பவழம் நீங்கள் இப்போ வந்து நகை வச்சுருக்கிறோம், இந்த நகை வந்து நிறைய எப்போ பார்த்தாலும் விரயத்துக்கே போகுது, எப்போ பார்த்தாலும் அடமானத்துக்கே போகுதுன்னா இந்த பவழத்தை ஒரு பவழம், இது பவழம் வந்து நிறைய விலைப்பட்டியலில் இருக்குது. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது ஒரு 2000 ரூபாய், 1500, 2000, 2500 ரூபாயில இருந்து 50,000 ரூபா வரைக்கும் உள்ள, அதுக்கும் இன்னும் மேலெல்லாம் இருக்குன்றாங்க. அது ஏதாவது உங்கள் பண சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. ஒரு சிறு கேரக்டர், அதை சின்ன பவழம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 1000, 1500 கூட கிடைக்கும். அதை வாங்கி அதை என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி சுத்தி பண்ணி அதை பீரோவில் வச்சுக்கிங்க. இல்லை நகை வைக்கிற இடத்துல வச்சா விரயத்தை கொடுக்காது. பணம் வைக்கிற இடத்துல பணம் வச்சோம்னா அந்த பணத்தினால நமக்கு கௌரவங்களும் செல்வங்களும் சேரக்கூடியதாக இருக்கும். பவழத்தை எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சிறப்பு. இப்போ கை குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கை குழந்தைக்கு இடுப்பில் ஒரு அருணாகயிறு கட்டி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வெளியில் ஒரு அருணாகயிறு கட்டியிருப்பாங்க. அதில் சின்ன பவழம் வாங்கி கோத்துருங்க. ரெடிமேடாக விற்கிது. எது இந்த பவழத்தை ரெண்டு பக்கம் கோல்டு அடித்தோம், இல்லை ரெண்டு பக்கம் வெள்ளி அடித்து கப்பு மாதிரி இந்த உத்ராட்சம்லாம் போட்டிருப்போம் இல்லையா, இந்த மாதிரி வெள்ளி அடிச்சும் விற்கிது. அது ரெடிமேடாக இருக்குது. உங்களுக்கு நல்ல பெரிய கடைங்களெல்லாம் நீங்கள் நகை கடைங்களுக்கு போனால் கிடைக்கும். அதை வாங்கி குழந்தைக்கு வந்து இந்த இடுப்பில் கோத்து விட்டுடுங்க. இப்போ பெரியவர்களாக இருந்தால் நம்ம திருமாங்கல்யத்தில், பெண்களாக இருந்தால் திருமாங்கல்யத்தில், இல்லை டாலர் மாதிரி அந்த அதே இதை வாங்கி நீங்கள் டாலர் மாதிரியும் கோத்துக்கலாம். பண்ணோம்னா நமக்கு நல்ல யோகம். இன்னும் சொல்லப்போனால் அந்த கையில் வந்து ஒரு வெள்ளி செயின் மாதிரி போட்டுக்குங்க, இல்லை தங்க செயின் இருந்தாலும் சரி, அதில் தொங்க விடுங்க. இந்த பவழத்தை சின்னதாக விற்கும் உங்களுக்கு ரெடிமேடாக.
நான் சொன்னேன் இல்லையா, அதை வாங்கி அதில் தொங்க விட்டிங்கன்னா கையை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணாலும் கையை எடுக்கிறோம், வைக்கிறோம், சாப்பிட்றோம், எந்த ஒன்றுனாலும் அந்த பவழம் சின்னதாக கையில் தொங்கிக்கிட்டே இருக்கும். இல்லை கயிறு கட்டி கயிறில் கூட நீங்கள் பவழத்தை தொங்க விட்டுக்கலாம். நமக்கு வெள்ளி செயின் தான் இருக்கணும், இல்லை தங்க செயின் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை மாதிரி கட்டி நீங்கள் பயன்பாட்டில் வச்சு பாருங்கள், எத்தனை இடத்துல நம்மளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறது தெரியும். ஏன்னா பவழத்துடைய தன்மைகள் நிறைய இருக்குது. பவழங்கள் இன்னும் ஆழமான விஷயங்கள் இருக்குது. இந்த பவழ பிள்ளையார்லாம் வச்சுருப்பாங்க சில பேர்லாம், நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது, ஒரிஜினலாக இருக்கணும். அவ்வளோ அளவுக்கு நம்ம காசு செலவு பண்ணவே வேணாம். இந்த மாதிரி பவழம் சம்பந்தமான நம்ம வசதிக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கி நம்ம டாலரு வீட்டில் வச்சுக்கிறது, மற்ற விஷயங்களுக்கு சில இடங்களில் அதை வந்து நல்லா போட்டு சுத்தி செய்து அதை ஒரு துணியில் கட்டி அரிசிக்குள்ளே கூட வச்சுருப்பாங்க. யாராவது அந்த மாதிரி பழைய ஆட்களுக்கு அது உண்டு. கிராமப்புறங்களில் கொஞ்சம் எதுக்கு அப்படின்னா நெல் வளர்ச்சி கொடுக்கணும், வயல் வளர்ச்சி கொடுக்கணும், நமக்கு வந்து அந்த பொருளாதாரம், அந்த வயல் சம்பந்தமானது, நெல் சம்பந்தமானது, அதோடைய வளர்ச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதே பவழத்தை உண்டு. ஏன்னா அது கொடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது, பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. அது என்ன பவழக்கொடிங்கிறதோடைய சென்டிமெண்ட்டாக செய்கிறது உண்டு சில இடங்கள்ல. சில இடங்களில் வீட்டு வாசலில் கூட அதை வச்சுருப்பாங்க. ஏன்னா பவழம் அத்தனை கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, உயர்ந்த நிலைமை கொடுக்கக்கூடியது, வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால் பவழத்தை நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். இல்லைன்னா யாருக்காவது தானம் கொடுத்தாலும் நல்லது. நான் சொன்ன மாதிரி சின்னதாக வாங்கி நம்ம பயன்பாட்டில் வச்சிங்கனாலும் நல்லது. இது ரொம்ப சின்ன விஷயத்த சொல்லியிருக்கேன், இதை பயன்பாட்டில் வச்சுக்கிங்க. ஏன்னா நிறைய பேர் பவழத்தை பற்றி பேச சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்கு தான் இது. ஏன்னா பேசினா நிறைய இருக்குது, அது கதையெல்லாம் சொல்லணும். இது சிம்பிளாக இது போதும். மற்றதுக்கெல்லாம் நம்ம நிறைய கதை சொல்கிறோம். இது சிம்பிளாக இதை பயன்படுத்துங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் நடக்கட்டும். சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.